இதுதான் வெங்காய பச்சடியோட சீக்ரெட்டு. எப்படி தயிரும் சட்னியும் ஒட்டி இருக்குங்கிற சீக்ரெட்டே தான். ஸோ கறியை இறக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணும். நார்மலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ நீங்க வீட்டுல பண்ண சாப்பாடு குழஞ்சு போயிடும். அப்படி இல்லைன்னா சாப்பாடு நறுக்கரிசி ஆயிரும். அது காரணம் பாத்தீங்க, இது நம்ம இந்த பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்க ஃப்ரெண்ட் யாசின். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பக்ரீத் ஸ்பெஷலா நம்ம இன்னைக்கு பிரியாணி பண்ண போறோம். ரெண்டு கிலோ அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா Beef biryani பண்ண போறோம் திண்டுக்கல் ஸ்டைலில். ஸோ பீஃப் பிடிக்காதவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்க வேணாம். பீஃப் விரும்பிகள் மட்டும் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல ரெண்டு கிலோ Beef biryani எப்படி வந்து திண்டுக்கல் ஸ்டைலில் பக்காவா டேஸ்டா பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, இங்க ஒரு மொட்டை மாடியில ஒரு ரெண்டு கிலோ சமைக்கிற அளவுக்கு செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வட்டா கழுவி வச்சிருக்கோம். வட்டா பார்த்தீங்கன்னா இந்த வட்டான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு படி வட்டா, அதாவது ரெண்டு கிலோ வரைக்கும் தாராளமா சமைக்கலாம். சாப்பாடு முக்கா வட்டா வரைக்கும் வரும். எப்பவுமே கேஸ்ல சமைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா முக்கா வட்டா வர மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் தான் நம்ம தம் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க நம்ம தண்ணி வச்சு தம் போட போல, அடுப்பு கறியை வச்சு பத்த வச்சு தம் போட போறோம். ஸோ இந்த மெத்தடை ஃபுல்லாக டீட்டெயிலாக கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மெத்தடில் பண்ணீங்கன்னா அப்படியே விறகு அடுப்புல பண்ண மாதிரி டேஸ்ட்டை கொண்டு வந்துடலாம். அப்படியே டேர்ன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னா நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான எல்லா விதமான மசாலாவும் வச்சிருக்கோம். பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பீஃப் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். பீஃப் எப்படி கழுவுதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா நார்மலாக கழுவாம கழுவுனீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு அந்த ஸ்மெல் வெளியே போகாது. ஸோ நல்லா கழுவணும். சீரக சம்பா அரிசி, திண்டுக்கல் சீரக சம்பா அரிசி, லெமன், புதினா, நெய், ரீஃபைண்ட் ஆயில் எல்லாமே பக்காவா இருக்கு. ஸோ எல்லாமே இருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா அடுப்புல போட்டுட்டு என்னென்ன எவ்வளவு அளவு இருக்குன்னு காட்ட போறோம். நம்ம பேக் டிராப்ல பாத்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு ஃபேமஸான மலைக்கோட்டை இருக்கு. ஸோ இந்த அட்மாஸ்பியர் நல்லா இருந்துச்சு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க அடுப்பு பத்த வைக்க முன்னாடி வந்து பீஃபை நல்லா கழுவணும். பீஃபை வந்து மல்லித்தூள் போட்டு கழுவணும். வாங்க நம்ம பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீஃப் வாங்கியிருக்கோம். பீஃப் வந்து நான் வந்து இப்போ போட்டுறேன். பீஃப் வாங்கிட்டேன். இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த பீஃபை வந்துட்டு மல்லித்தூள் போட்டு, மல்லித்தூள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டு, நம்ம வாங்கிட்டு ரெண்டு கிலோ பீஃப் தான், ஆனால் ஐம்பது கிராம் அளவுக்கு மல்லித்தூள் போட்டு நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சு கழுவுனாதான் இந்த பீஃப்ல வந்து எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ என்ன செய்ய போறேன் அப்படின்னா தண்ணியில போட்டு மல்லித்தூள் போட போறேன்னா வாங்க பார்க்கலாம். பீஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு. ஒரு ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கேன், வெட்டி வாங்கியிருக்கேன். மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டு நல்லா ஊற வச்சிடணும்.
இப்போ நம்ம வந்து பீஃபை கழுவிட்டோம். அது பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம தாளிப்புக்கு ஏற்ற எல்லா விதமான ரெடி ஐட்டத்தையும் ரெடி பண்ணலாம். நெய் எண்ணெய் ரெடியாக இருக்குது, புதினா ரெடியாக இருக்குது. பெரிய வெங்காயம் நான் கட் பண்ண போகிறேன். நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பண்ணுறதுனால பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் போதும் தாளிப்புக்கு. ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயமும் கட் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வட்டா ஏற்றிடலாம். ரெண்டு கிலோ அளவுக்கு Beef biryani பண்ண போகிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வட்டாக்கு, ஐயோ நம்ம ரெண்டு கிலோ அளவுக்கு பண்ண போகிறோம். ரெண்டு கிலோ பீஃப், ரெண்டு கிலோ சீரகசம்பா அரிசி பண்ண போகிறோம். அதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயிலும் இரநூத்தி ஐம்பது கிராம் நெய் ஊற்ற போகிறேன். ஸோ இந்த கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு பிடிக்கும். ஒன்று. அடுத்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் அதே அளவுக்கு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு ஊற்ற போகிறேன். ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நான் புதினா வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு புதினா இருக்கும். நூற்றம்பது கிராம் புதினாவை எடுத்து நல்லா ஆஞ்சு வச்சிருக்கேன், போட்டுடலாம். இதோட ரெண்டு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருந்தோம்ல, அதையும் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா இங்கே தாளிப்புக்கு மட்டும்தான், பாஸ்மதி பிரியாணி மாதிரி கிடையாது. வெறும் தாளிப்புக்கு மட்டும் ரெண்டு வெங்காயம் நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்க எல்லா விதமான மாஸ்டர் எல்லா வீடியோ பார்த்தாவே தெரியும், எண்ணெய் நெய் புதினா பெரிய வெங்காயம் தாளி போட்ட உடனேயே மிளகாத்தூளை போடுவாங்க. ஸோ மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். கரெக்டாக ஒன்றரை ஸ்பூன், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலா இறக்கிடலாம். ஃபைனலாக உலை ஊற்றுனதுக்கப்புறம் உப்பும் காரமும் பார்த்துட்டு பத்தலை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இது நல்லா கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறம் நம்ம பீஃபை எடுத்தலாம். நம்ம அடுப்பத்த வச்சு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆக போகுது. இது வதங்குற கேப்ல பீப் பீஃபை நல்லா கழுவி தண்ணி வடிய வச்சிருவோம் நம்ம. இங்க பாருங்க, நான் போட்டிருந்த மசாலா எல்லாம் நல்லா கருகிருச்சு. புதினா பெரிய நல்லா கருகிருச்சு பாருங்க. இந்த பக்கம் வந்த உடனே நம்ம கழுவி வச்சிருந்த பீஃப் இறக்கிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ். இங்க பாத்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கிருச்சு. புதினாவும் பெரிய நல்லா கருகிருச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம கறியை இறக்கிடலாம். நம்ம கறியை இறக்கிட்டு இருக்கோம். கறியை நல்லா கழுவிட்டோம். ஸோ கறியை இறக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணும். இதை நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றி விட்டுட்டு நல்லா வேக விட்டுற வேண்டியது. இப்போ நம்ம பீஃப் போட்டாச்சு. ஒரு செம்பு, நான் மூணு கிளாஸ் சொன்னேன், அது ஒரு செம்புக்கு ஈக்குவலாக இருக்கும். ஒரு செம்பு தண்ணி அளவுக்கு. இது ஒரு செம்பு பார்த்தீங்க அப்படின்னா அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்குது. இந்த அரை லிட்டர் தண்ணியை ஊற்றிடுறேன், அவ்வளோ. அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி விட்டு மூடியை போட்டோம் அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா இறக்கிடலாம். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா கறியை போட்ட உடனே மசாலா இறக்கோம்ல, இங்கே அப்படி பண்ணவே மாட்டோம். ஏன்னா பீஃப் வேக லேட் ஆகும். ஸோ அதனால ஒரு கால் மணி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் லைட்டா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மசாலா இறக்கணும். அது வரைக்கும் இது வேகட்டும். மக்களே, இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்க கறி. அந்த கேப்ல நம்ம வந்து தயிர் பச்சடி பண்ண போறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம கல்யாண வீட்டு தயிர் பச்சடி மாதிரி நிறைய பேத்துக்கு வர மாட்டேங்குதுங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ரேஷியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா பிரியாணிக்கு ரெண்டு வெங்காயத்தை போட்டு முடிச்சுட்டேன். இங்க நான் வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு தயிர் பச்சடி பண்ண போறேன். அதுக்கு அரை கிலோ பெரிய வெங்காயத்தை வாங்கி இது மாதிரி நைஸா நான் வெட்டி வச்சிருக்கேன். பாருங்க, இவ்வளவு நைஸா வெட்டி வச்சிருக்கேன். இந்த பக்குவத்தை வெட்டி வச்சிருக்கேன்.
இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா, நம்ம தயிர் சட்னியில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே கிடையாது. பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட், ஒரே ஒரு கேரட்டை தான். இந்த ஒரு கேரட்டை வந்து ஃபுல்லாக வந்து இது மாதிரி சுரண்டி எடுத்துடணும். மேலே லேயர் ஃபுல்லாக நல்லா சுரண்டி எடுத்துடணும். ஏன்னா வந்து மேலே தூசியாக இருக்கும், சில இடத்துல மண்ணாக இருக்கும், சரியாக கழுவிருக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா லேயர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வைக்கணும். சின்ன சின்னதாக வெட்டிட்டு இதோட மல்லித்தலை உப்பு மட்டும் ஆட் பண்ணா முடிஞ்சு. பாருங்க, ஃபுல்லாக கேரட்டை வெட்டிட்டேன். இதோட உப்பு வந்து நான் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு, நீங்க தூளுப்பும் போடலாம், கல்லுப்பும் போடலாம். போட்டு என்ன செய்யணும், நல்லா நொறுங்க பிணையணும். முக்கியமான விஷயமே தான் இந்த வெங்காய சட்னியில தயிர் பச்சடியில முக்கியமான விஷயமே இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா நொறுங்க பிணையிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ நல்லா நொறுங்க பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான். என்ன ஆகுனா, இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியா இருக்கும். நம்ம வெட்டின ஸ்லைஸாக வெட்டின வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கும். நம்ம பிணையும் போது என்ன ஆகும் அப்படின்னா வெங்காயத்துக்கு கூடிய தண்ணி வெளியே வரும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வெங்காயம் வந்து இது மாதிரி நல்லா பிணையிறோம். இதுதான் வெங்காய பச்சடியோட சீக்ரெட்டு. எப்படி தயிரும் சட்னியும் ஒட்டி இருக்குங்கிற சீக்ரெட்டே தான். வெங்காயத்தை நல்லா பிணையும் போது வெங்காயத்தை தண்ணி லைட்டாக வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ தயிர் ஊற்ற போறேன். தயிரை ஊற்றி இதையும் மேலே போட்டு வச்சோம் அப்படின்னா ரெண்டுலுக்கு தண்ணி வெளியே வந்துடும். அதை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதை அரை லிட்டர் அளவுக்கு தயிர் ஊற்றிடுறேன். இதோட பிணைஞ்சு வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை அப்படியே போட்டுருவோம். ஸோ நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா போட்டு பிணைஞ்சு வச்சுட்டேன். இது மாதிரி டம்ப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சாய்வான இடத்துல வைக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா இது மாதிரி சாஞ்சு வச்சிடறேன். லைட்டா இது மாதிரி சாய்ச்சி வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா தயிர் கூடிய தண்ணியோ வெங்காயத்துக்கு கூடிய தண்ணியோ லைட்டா வந்து பிரிஞ்சு வெளியே வர ஆரம்பிக்கும். இது மாதிரி சாய்ச்சி வச்சிருங்க. சாய்ச்சி வச்சுட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தாவே தண்ணி தனியா வெளியே வர ஆரம்பிச்சிடும். நான் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு காட்டுறேன். ஆவி வந்துருச்சு. போட்டு ஒரு காமனே ஆச்சு. ஆஹா, கறி பாருங்க அப்படியே பொன் மாதிரி வெந்துகிட்டு இருக்கு. நம்ம ஊத்துன தண்ணியோட சேர்ந்து வெந்துகிட்டு இருக்கு பாருங்க நல்லா. இப்போ கறி வெந்துருச்சான்னு பாத்திரலாம். ஏதாவது ஒரு கறி எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த கறி எடுத்துக்கிறேன். இதை நீங்க அப்படியே எடுத்து இப்படி பிச்சிங்க அப்படின்னா அப்படி பாருங்க, லைட்டா பிச்ச உடனே கறி உடையுது. ஸோ நல்ல பக்குவமான பீஃப் இது. சூப்பரா வெந்துருச்சு. இத்தனைக்கு வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு காமன் நேரம் தான் ஆகுது. பிச்சுன்னு லைட்டா பிக்குது. இப்போ என்ன செஞ்சிடணும்னா உடனே மசாலாவை ஆட் பண்ணிடணும். இல்லைன்னா கறி நல்லா உடஞ்சிரும். அதுக்குள்ள நம்ம உடனே மசாலா ஏற்றி இறக்க போறேன். மசாலா முக்கியமான மசாலா இறக்கிறேன் பாருங்க. மசாலா என்ன பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் பூண்டு. இந்த பூண்டு பாத்தீங்க அப்படின்னா நான் இங்கே மலை பூண்டு போட போறேன். ரெண்டு விதமான பூண்டு இருக்கு, சைனா மலை, ரெண்டுமே நல்லா இருக்கும். மோஸ்ட் ப்ரிஃபரபிள் பாத்தீங்கன்னா மலை பூண்டு தான். என்ன அது உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பட் அதோடைய டேஸ்ட் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் கம்பேரிட்டிவ்லி சைனா பூண்டு. அதனால நான் இங்க என்ன செஞ்சிருக்கேன், மலை பூண்டு எடுத்திருக்கேன். மலை பூண்டு பாத்தீங்கன்னா இங்க நான் இரு ரெண்டு கிலோ அளவுக்கு Beef biryani போறதுனால இரநூறு கிராம் அளவுக்கு மலை பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா நைஸா அரைச்சு வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு, அவ்வளோதான். திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், முக்கியமான டேஸ்ட்டு காரணம் சி சின்ன வெங்காயம் தான். இதை சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க, அந்த வெங்காயம் தான். அந்த வெங்காயத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்து தோலை உரிச்சு அரைச்சி வச்சிருக்கேன். தோலை உரிக்கும் போது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போயிடும். அப்போ முந்நூற்றம்பது கிராம் தான். ஸோ நீங்கள் தோலை உரிச்ச வெங்காயம் வச்சிருந்தீங்க முந்நூற்றம்பது கிராம் அளவு போட்டால் போதும். ஆ பத்து தக்காளி அளவுக்கு வெட்டி வச்சிருக்கேன். பத்து தக்காளி வெட்டி வச்சிருக்கேன்னா அதை அப்படியே போடுறேன், அவ்வளோதான். தக்காளி வந்து ரொம்ப கம்மி தான், இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதை வந்து தனியாக வந்து கோழி சாப்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டேன். பட்டை ஏலக்காய் பவுடரோட ரேஷியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம திண்டுக்கல் பிரியாணிக்கு. நான் வீடியோ உங்களுக்கு காட்டியிருப்பேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு. பட்டை பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு கிலோ அளவுக்கு போறதுனால பட்டை வந்து ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு பட்டையும், ஏலக்காய் ஒரு அஞ்சு கிராமும், கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம் அளவுக்கு எடுத்து ஃபுல்லாக அரைச்சி வச்சிருக்கேன். நான் வீடியோல மொத்தமாக போட்டிருப்பேன். ஐம்பது கிராம் பட்டை போட்டிருப்பேன், இருபது கிராம் ஏலக்காய் போட்டிருப்பேன், கிராம் வந்து ஒரு அஞ்சு கிராம் போட்டிருப்பேன். எதுக்கு அப்படின்னா நான் மொத்தமாக அரைச்சி ஸ்டாக் வச்சுக்கிறேன், அடுத்து தேவையான யூஸ் பண்ணிப்பேன். பட் இந்த பக் இந்த பர்டிகுலர் ரேஷியோவுக்கு பார்த்தீங்கன்னா அதான் காரணம். பதினஞ்சு கிராம் பட்டை, அஞ்சு கிராம் அளவுக்கு ஏலக்காய், ரெண்டு கிராம் அளவுக்கு கிராம்பு. அதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். அதான் நான் இங்கே ஆட் பண்ணுறேன். கரெக்டாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கரண்டி அளவுக்கு, நாலு கரண்டி அளவுக்கு வந்துருச்சு. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பச்சை மிளகா, எண்ணி ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மல்லித்தலை மல்லித்தலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது கிராம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஏன் வந்து காம்போட போறேன்னா அந்த காம்போட எசன்ஸ் இறங்கும். நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு காம்போட போட்டீங்க அப்படின்னா அந்த காம்போட எசன்ஸ் இறங்கி சாப்பாடு நல்லா மணமா இருக்கும். ஸோ ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து மல்லித்தலை போட்டுட்டேன். இதோட தயிர் நான் ஆட் பண்றேன். தயிர் ஆட் பண்ற காரணம் பார்த்தீங்க அப்படின்னா கறி நல்லா சாஃப்டா இருக்கும். ஒரு பத்து ரூபா பாக்கெட் வாங்கி ஃபுல்லாக நான் ஆட் பண்ணிட்டேன். ஃபைவ் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன், எல்லா மசாலா ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து உப்பு தான் ஆட் பண்ணணும். உப்பு வந்து முக்கியமானது. ஒரு கைப்பிடி இறுக்கி பிடிச்சோம் அப்படின்னா ஒரு படிக்கு போற மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அரை கைப்பிடி அளவுக்கு, ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். ரெண்டு கிலோ போறேன்னா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. எல்லாமே பக்கவா போட்டாச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஆட் பண்ண, லெமன். நார்மலா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்வோம், கறி வெந்ததுக்கு அப்புறம் லெமன் ஆட் பண்ணுவோம் மசாலா இல்லை. ஆனா இங்க கறி ஆல்ரெடி வெந்துருச்சு. ஸோ இங்க மசாலா வதங்குறதுக்கும் அந்த கறி இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டா மாறுறதுக்கும் ஒரு காமன் நேரம் தான் டைம் எடுக்கும். அதனால என்ன செய்ய நான் இப்பயே நான் உடனே வந்து லெமன் ஆட் பண்ண போறேன். லெமன் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரெண்டே ரெண்டு பழ அளவுக்கு சார், ரெண்டு பழ சார், அவ்வளவுதான். நீங்க மசாலால தண்ணி ஊற்ற வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பீஃப் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அரிசி ஊற போட்டு அரிசியை போட்டு கிண்டிடலாம். ஸோ இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பச்சை மிளகா கலர் வேகிற வரைக்கும், சரி பச்சை மிளகா கலர் மாற வரைக்கும், பச்சை மிளகா கலர் மாற வரைக்கும் நம்ம வேகட்டும். அதுக்குள்ள நம்ம ஒன்று இன்னொரு ப்ராசஸ் இருக்கு, அந்த ப்ராசஸ் பண்ணிடலாம். எஸ், நான் முதலே சொன்ன மாதிரி வெங்காய சட்னிக்கு பாருங்க, சாச்சு வைக்குமே தண்ணி வடியுது பாருங்க. இதுதான் வந்து வெங்காய பச்சடி பச்சடியோட ட்ரிக்கு.
தண்ணி நல்லா வடியட்டும். வடிஞ்சதுக்கப்புறம் சட்னி எடுத்து பண்ணிச்சிடலாம். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா கேஸ் அடுப்பில் கீழே வந்து தோசை சட்டியோ அப்படி இல்லை நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், தண்ணியை மேலே சுடு தண்ணியை மேலே வச்சு தம் போடலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு போடுறதுனால நிறைய பேர் வீட்டில் என்ன ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சில சமயம் வந்து ஒன்று சாப்பாடு குழஞ்சு போயிடும், அப்படி இல்லைன்னா சாப்பாடு நறுக்கரிசி ஆயிரும். அது காரணம் பார்த்தீங்கன்னா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட்டா இருக்காது ஹீட்டு. இது நம்ம இந்த பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க பர்சனலா ஒன்றரை கிலோக்கு மேல நீங்க சமைக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கேஸை சமைக்கும் போது இது மாதிரி கொஞ்சமா கறிக்கட்டை வாங்கிக்கோங்க. கறிக்கட்டை வாங்கி கங்கு போட்டுக்கோங்க. என்ன செய்ய போறேன் அப்படின்னா இது மாதிரி கொஞ்சம் கறிக்கட்டை வீட்டுல இருந்தது, நம்ம ஆல்ரெடி நிறைய ஆர்டர் சமைச்சிருக்கோம்ல, ஸோ அதுல இருந்து கறிக்கட்டையை எடுத்துக்கிட்டேன். கறிக்கட்டையை எடுத்து எப்போ இதை நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும் அப்படின்னா இதை வந்து கொஞ்சமா மண்ணெண்ணையோ இல்லை எண்ணெயோ ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுட்டுருங்க. லைட்டா கங்கா ஆகட்டும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா கறி வெந்ததுக்கு அப்புறம் உலை ஊத்துவோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துல நீங்க பண்ணீங்க அப்படின்னா இது கங்காய் நல்லா இருக்கிறதுக்கும் அது தம் போறதுக்கும் சரியா இருக்கும். நீங்க முதல்ல வேக வச்சு முதல்ல நீங்க அடுப்பு பற்ற வச்சு எரிய விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து தூசியா மாறிடும். அதாவது கங்கா மாறாம என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு ஆசா மாறிடும். அப்ப நமக்கு வந்து அந்த மேல வந்து தம் இருக்காது. ஸோ நம்ம கறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, கறி வெந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம என்ன செய்யலாம்னா அடுப்பு பற்ற வச்சோம் அப்படின்னா இது லைட்டா பிடிக்கிறதுக்கும் அங்க கறி வர்றதுக்கும் சரியா இருக்கும். நம்ம வந்து இப்ப அடுப்பு பற்ற வச்சு விட்டுறலாம். இப்போ நான் கறியை மீன் பண்ணது பார்த்தீங்கன்னா மசாலா. ஏன்னா ஃபர்ஸ்ட் பீஃப் பொறுத்த வரைக்கும் கறி ஒரு வேக்காடு வெந்துருச்சு. இதுக்கப்புறம் மசாலால வேகணும். ஏன் மசாலா வேகணும் அப்படின்னா அப்பதான் உப்பு மசாலா எல்லாமே இறங்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியில மட்டும் வெந்துட்டு இருந்துச்சு, தண்ணி எண்ணெயில வந்துகிட்டு இருந்துச்சு. இப்பதான் மசாலால வேகுது. இந்த வேக்காடு தான் முக்கியமான வேக்காடு பீஃப் பொறுத்த வரைக்குமே. ஏன்னா இதுலதான் உப்பு லெமன் எல்லா விதமான மசாலா ஆட் பண்ணிருக்கோமோ அது எல்லாமே உள்ள கொஞ்சம் கொஞ்சமா இறங்க ஆரம்பிக்கும். இறங்கி வெந்தாதான் அந்த டேஸ்ட் உள்ள இறங்கும். அதுக்காகத்தான் வெந்துகிட்டு இருக்கு. அது அது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, வெந்துகிட்டே இருக்கு. அந்த கேப்ல நம்ம அடுப்பு பத்த வச்சோம் அப்படின்னா இது சாரி இந்த கங்கை பத்த வச்சோம் அப்படின்னா அப்படி லைட்டா பிடிக்க ஆரம்பிக்கும். அடுப்பு பத்த வைக்கலாம். ம் கங்கை பத்த வைப்போம். கொட்டாங்குச்சி மேல போட்டு பத்த வச்சோம் அப்படின்னா தான் எரிய ஆரம்பிக்கும். இது எரிஞ்சாதான் கங்கு எரியும். அதனால கொட்டாங்குச்சி போட்டு மேலே பத்த வைப்போம். ஸோ கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. பச்சை மிளகா கலர் மாறிட்டே இருக்கு. அவ்வளோதான், இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷத்துல கறி ஜம்முன்னு ஆயிரும். இப்போ கங்கு போட்டிருக்கேன் நான். கங்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சிரட்டையை போட்டு கொஞ்ச நேரம் எரிய விட்டுருக்கேன். அப்பதான் கங்கு விழுகும். இங்க பாருங்க, கறி நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் தனியா பிரிஞ்சு வந்துருக்கு பாத்தீங்களா? எண்ணெயும் பச்சை மிளகா கலர் மாறிடுச்சு பாருங்க. பச்சை மிளகா நல்லா கலர் வெந்துருச்சு. கறியும் பாருங்க சூப்பரா வெந்துருச்சு. இப்போ நம்ம உலை ஊத்திடலாம். அரிசி ஊற போடணும். அரிசி ஊற போட்டு உலை ஊத்திடலாம். அரிசி பாத்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி. நல்லா பாருங்க. இந்த அரிசி எப்படி நல்ல அரிசின்னு பாக்குறீங்கன்னா ஒடை அரிசி கம்மியா இருக்கும். ஒடை இல்லாம இருந்துச்சுன்னா அது நல்ல அரிசி. ஸோ நான் இங்கே பாத்தீங்கன்னா நார்மலா செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது நல்லா இருக்கு. நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்ன செய்யணும், அரிசி எப்பவுமே அளந்து போறது நல்லது. அப்பதான் தண்ணி வைக்க ஈஸியா இருக்கும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா தழும்புற அளவுக்கு போடணும். போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு படி கணக்கு வைக்கணும். இது பாத்தீங்கன்னா ஒரு படி. அடுத்து இதே மாதிரி ரெண்டு படி ரெண்டரை படி அளவுக்கு. ஸோ இந்த இந்த படி பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து அரைப்படி படி, அதனால வந்து எனக்கு ரெண்டரை படி அளவுக்கு வந்திருக்கு. மொத்தம் ரெண்டு கிலோ அரிசி ரெண்டரை படி வந்துருச்சு. இதை நான் உணவு கூட போறேன். வாங்க அரிசி ஊற போட்டுடலாம். அரிசி நல்லா கழனி எடுக்கணும். நம்ம நிறைய வீடியோல காட்டியிருப்போம், அதே மாதிரி தான் இங்கேயுமே அரிசி நல்லா ஊற வைக்கணும். நல்லா கழனி எடுத்துட்டு தான் நம்ம தம் போடணும். ஸோ அரிசி நல்லா ஊறட்டும். இங்கேருந்து ஒரு கால் மணி நேரம் ஆகட்டும், நல்லா ஊறட்டும். கறி வந்துருச்சு. கறி வந்துச்சுன்னா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஆல்ரெடி நம்ம காட்டிட்டேன். இப்போ பாருங்க, மசாலாவோட அவ்வளோ தொட்டாடி பூ மாதிரி இங்க மசாலா வந்தது. இப்போ தொட்டோன்னே தனியாக வருது பாருங்க. மசாலா உள்ள இறங்கி தெரியுதுங்களா? அவ்வளோ. இந்த பக்கம் வந்துருச்சு. நம்ம தண்ணி உள்ள ஊற்றிடலாம். ஒரு படிக்கு ஒன்றரை படி தண்ணி தான் வைக்க போகிறோம் இங்கேயுமே. ஏன்னா நம்ம கங்கு வந்து போறதுனால ஒரு படிக்கு ஒன்றரை படி அளவுக்கு தண்ணி வைக்கிறோம். ரெண்டரை படி இருக்கிறதுனால மூணே முக்கால் படி தண்ணி வைக்க போகிறேன். அவ்வளோதான். மூணே முக்கால் படி அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். மசாலா கலக்கி பாருங்க, நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்க மசாலா. இந்த கலர் வந்துருச்சு. அவ்வளோதான். இங்கேருந்து இது நல்லா உலகம் ஆகிட்டும். அதுக்கூட அரிசி ஊறதுக்கும் கங்கு உழுகிறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். உப்பு உப்பு காரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மசாலா நல்லா கலக்கி விட்டுட்டு எண்ணெய் இல்லாமல் எடுக்கணும். எண்ணெய் இல்லாத மசாலா. உப்பும் காரமும் சுருக்குன்னு இருக்கணும். காரம் சுருக்குன்னு இருக்கு. உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டால் கலர் பொடி எதுவுமே நம்ம போடலை. வெறும் பட்டை ஏலக்காய் கிராம்பு பவுட்ரு. அது இல்லாமல் எண்ணெயில் வந்து நெய் எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நெய்யில் மிளகாத்தூள் போட்டு வதக்குனா தான் பக்காவான கலர் வந்துருக்கு பாருங்க. இதோட ஃபைனல் அவுட்புட் பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் தூக்கி கங்கு போட்டுற வேண்டியதான். இந்த வீடியோ பாருங்க, நல்லா அரிசி ட்ரை ஆயிடுச்சு. அரிசி பார்த்தீங்கன்னா தண்ணியும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக நல்லா குறைச்சிக்கலாம். ஆனால் குறைச்சிட்டே கிண்டணும், இல்லைன்னா கொஞ்சம் கொட்டா அடியில் உட்காந்துரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அரிசி வந்து முக்கா வேக்காடு தான் வந்திருக்கும், இன்னும் ஃபுல்லாக வேகலை. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கங்கு வச்சுட்டோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி மேலே போடணும். அவ்வளோதான். ஸோ மிச்சம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பக்காவா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கிண்ட முடியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக அரிசியாக மாறிடுச்சு. இப்போ என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, கங்கை தூக்கி மேலே போட்டு தம் போட்டுற வேண்டியது. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ அனல் நல்லா வேகமாக ஏற்றி விட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே இருந்து கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே கங்கு, கீழே பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிஞ்சதோடைய அனல், இது ரெண்டுமே சேர்ந்து சீக்கிரமாக தம் ஆயிரும்.
அந்த கேப்புக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, தயிர் சட்டிலேருந்து தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நல்லா பிணைஞ்சோம் அப்படின்னா சுவையான கல்யாண தயிர் பச்சடி ரெடி ஆயிரும். தேவையான அளவுக்கு தயிர் இருக்குது, போதும். நம்ம இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மு உடச்சிடலாம். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் லேயராக மாறிடுச்சுல. இந்த லேயர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தம்மு உடைக்கணும். பிஸ்மில்லா. தம்மு உடைச்சோம் அப்படின்னா பாருங்கள், சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
அப்புறம் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
நெய்.
இந்த பக்குவத்தில் வர்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கறிக்கொட்டையை மேலே போட்டு எரிய வச்சோம். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். அதோடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள்.